Hi friends, welcome to Navi's Diary. உங்களுக்கு குக்கிங் vlog பிடிக்கும்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் அரிசி புட்டு எப்படி செய்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ அரிசி மாவை நல்லா சலிச்சுட்டு அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டேன். கொஞ்சம் வெந்நீர் கொதிக்க வைப்போம். வெந்நீர் நல்லா சூடாகட்டும். கொதித்த வெந்நீரை இதில் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா ஒரு கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது நல்லா உதிர் உதிராக வர மாதிரி தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது ரொம்ப, இன்னும் கொஞ்சம் ஊற்றினா பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கையாலேயே நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ மாவை நல்லா பிடிச்சிட்டு உதிர்த்தா இந்த மாதிரி வரணும். ஸோ இதுதான் சரியான பக்குவம். மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு குக்கரில் நம்ம ரெடி பண்ணின மாவை வச்சு மூடி போட்டு இதை விசில் போட்டு மூடி விசில் வரட்டும். இது ஒரு 3 விசில் விட்டால் போதும். இதுக்கு தேவையான தேங்காவை நம்ம துருவிக்கலாம்.
இப்போ தேங்காய் திருவியாச்சு. தேங்காயில் வந்து ஒரு பகுதி வந்து பூர்ணத்துக்கு போட்டுக்கலாம், ஒரு பகுதி எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால உடைக்க முடியல, அதனால் நான் வந்து இந்த திருவல்ல வச்சு திருவிட்டேன். ஸோ அதுவுமே இப்போ ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் துருவல் வெல்லம் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாகு ரெடி பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லம் கரையிற அளவு வெல்லத்தை கொதிக்க வச்சுருவோம். வெல்லம் கொதிக்கட்டும். இப்போ ஏலக்காவை உடச்சிட்டு அதையும் அதில் போட்டுடலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காவையும் அதில் போட போகிறோம். வெல்லம் கரைஞ்சிருச்சு. தேங்காய் துருவலையும் நம்ம சேர்த்துடலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ குக்கர்லேருந்து மாவு எடுத்தாச்சு. இது நல்லா வெந்துடுச்சு. பாகுமே ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பாதாம், கருப்பு திராட்சை ரெண்டையும் நான் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட முந்திரி பருப்பு இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக உடச்சி வச்சுட்டேன்னா. இப்போ ஒரு வாணலியில் நெய் விட்டு இந்த பாதாமையும் கருப்பு திராட்சையும் வதக்கிக்க போகிறேன். இது கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் இதையும் அந்த புட்டு மாவில் சேர்த்துட்டு வெள்ளைப்பாகும் ரெடி ஆயிடுச்சு, அதையும் சேர்த்து கிண்டிடலாம்.
இதோட கொஞ்சம் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டான அரிசி மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு, 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இது ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.